எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னா நம்ம என்னோட மேக்கப் மேன் ஆல்ரெடி சார் சொன்ன மாதிரி 15 வருஷமா என் கூட ஒர்க் பண்றாரு குமார். அப்படியே கை காமிச்சிருக்காரு. இது வரைக்கும் நான் நடிச்ச எந்த படத்துக்கும் வாங்க சார் சீக்கிரம் கிளம்பி போகலான்னு சொன்னதே கிடையவே கிடையாது. இந்த படத்தை நம்ம போய் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக follow up. And national award winning makeup man for வாகை சூடவா படத்துக்காக அந்த அவார்டு வாங்குனதுலேருந்து எதுக்கு இந்த அவார்டு அவர் கொடுத்தாங்கிற டவுட் எனக்கு தினமுமே இருக்கு. அதாவது ஒரு நாள் கூட எனக்கு அது மாதிரி மேக்கப் போட்டதே கிடையவே கிடையாது. எனக்கு வந்து மேக்கப் இல்லாத ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை மாதிரி பண்ணுவார். அதாவது ஷூட்டிங் 9 மணிக்கு வந்தால் போதும்னு சொல்லுவாங்க, காலைல 5 மணிக்கு வந்து தட்டுவார், சார் வாங்க சார் போயிடலாம் அப்படின்ட்டு. இவர் வேலை என்ன, என்னை போய் அங்கே விட்டுட்டு அவர் வந்து தூங்குறது, இதுதான் அவருடைய வேலையே. ஸோ அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டட் மேக்கப் மேன். நான் எந்த ஒரு ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணேன்னு தெரியல, இனிமே கூப்பிடுவேன் நீ எதனா ஃபங்க்ஷன். ஸோ இதெல்லாம் ஜாலிக்காக சார். ஆனால் வந்து உண்மையிலேயே குமார் டெடிகேட்டட் ஒர்க்கர். இங்கேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கரூர்லேருந்து ஓடி வந்து இன்னைக்கு இங்கே ஒரு பெரிய மேக்கப் பண்ணி நேஷனல் அவார்டு வின் பண்ணியிருக்காருன்னா, அப்புறம் கேட்டேன் எங்கேயே அந்த அவார்டு, அது வச்சிருக்கோம் சார் வீட்டில் சும்மா இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் பத்திரமா வச்சுக்க, பெரிய விஷயம் நேஷனல் அவார்டு. ஸோ ரொம்ப ப்ரௌட் ஆஃப் you Kumar. பறந்து போயிடல, நீ இருக்கியா நீ இருக்கியா. ஸோ ஒன் ரீசன், ஏன்னா ஒரு மேக்கப் மேன் வந்து ஒரு படத்துக்கு ஒர்க் பண்ணி இந்த படம் நல்லா வரணும் சார் அப்படின்னு ஒர்க் பண்றாருன்னா அந்த படத்தோட டீம் எந்த அளவுக்கு அவங்க கூட ஒன்றா இருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அது வந்து thanks Kumar. And first of all Mouli sir, நான் இப்போ லாஸ்ட்டாக வரும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அண்ட் வெரி வெரி எனர்ஜெட்டிக். இப்போ வந்த எல்லாருமே வந்து எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சு, இந்த படத்துக்கு உசிரே பதிலாக வந்து எதனா ஒரு கேன்டீன் இல்லைன்னா வந்து ஒரு ஹோட்டல் அப்படி வச்சிருக்கலாம் போல இருக்கு. ஏன்னா வந்து வரவங்க எல்லாமே வந்து ப்ரொடியூசர் நல்லா சாப்பாடு கொடுத்தாரு சாப்பாடு கொடுத்தாரு அதே தான் சொல்றாங்க. தங்கதுரை வந்து நானும் ரொம்ப நல்லா பேசுவாருன்னு பிளான் பண்ணா கோங்குரா சட்னி, மீன் குழம்பு, யோ இன்னும் குக்கு வித் கோமாளி இல்லையே. ஸோ அந்த அளவுக்கு ஒரு டீம் நீங்க பாத்துக்கிறது ரொம்ப சந்தோஷம் சார். உண்மையிலேயே நீங்க சொன்னீங்க. இது எனக்கு ரொம்ப ஷாக்கிங் நிறைய இந்த ஆடியோ லான்ச் என்னன்னா, என்ன கேட்காம எனக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருன்னு ஒருத்தர் சொல்றாரு, என்ன கேட்காம வந்து இந்த படத்தை இவர் நடிப்பாருன்னு சொல்றாரு. ஆனா இது என்ன படம் என்ன அட்வான்ஸ் இன்னும் எதுவுமே வரவே இல்லை எனக்கு ஒண்ணும். அதுதான் இங்க வந்து ஒரு பெரிய விஷயமே. So all the best Mouli sir. உங்களுடைய பேஷன் டுவர்ட்ஸ் மூவிஸ் வந்து நிச்சயமா உங்களை நல்ல லெவலில் கொண்டு போகன்ற பெரிய நம்பிக்கை இருக்கு. அண்ட் ட்ரீம் வாரியர்ஸ் ஒரு எக்ஸ்டர்னல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க கையில் இருக்குன்னா நீங்கள் சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு எனக்கு. அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் அவர் இன்னும் 3 பேரை சொல்லியிருந்தாருன்னா வடபழனியில் எல்லா பேரையும் கவர் பண்ணிட்டாருன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தாரு. Brother thank you so much, but I can easily relate. ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் போது நம்ம எப்படியோ ஜெயிக்கணும்னு நீங்க சொன்னீங்க, உசிரை கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு இப்போ உங்க டீமை பார்க்கும்போது சென்னை டுடே டீம் பார்க்குற மாதிரி இருக்கு. ஸோ So young team, I'm very happy. நீங்கள்லாம் ஜெயிக்கணும், ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அண்ட் லிரிசிஸ்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா லால் அப்படின்னா மலையாளம் மோகன்லால், பார்க்கறதுக்கு மோகன்லால் மாதிரி தான் இருக்காரு அவரு. அம்மா மோகன்லால் தான், இவர் மோகன்லால் வச்சிட்டாங்களா பேரு? ஓ, வெரி நைஸ். ஸோ இப்போ என்னன்னா அவரு ஆச்சரியம் என்னன்னா ஒரு லிரிக் நல்லா எழுதியிருக்காரு. நல்லா எழுதியிருக்காருன்னு சொல்லான்னு பார்த்தா உங்களை பார்த்தா சார் தமிழ் கத்துக்கிட்டேன் அப்படின்னாரு. சென்னை 28 பார்த்தா தமிழே கத்துக்கிட்டாரு. அதாவது இப்போ எனக்கு உண்மையிலே டவுட் வருது, அதை பார்த்து கத்துட்டு ஒருத்தர் பாட்டு எழுதுறாருன்னா என் தமிழை பார்த்து உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம் brother. All the best for your future. And cameraman and அவர் வந்து ரொம்ப மனசார பேசினாரு. ஸோ நிச்சயமா brother, all your hard work will definitely pay off. Okay, and இந்த படத்தில் நடிச்ச அப்புறம் யோகி கீழே கொஞ்சம் ஒரு சேர் போட்டு உட்காருங்க. பெரிய ஆர்டிஸ்ட் அவரு. அவர் வந்தா எவ்வளவு பேர் எவ்வளவு மக்கள் சிரிப்பாங்க தெரியுமா? ஜஸ்ட் கை காட்டுங்க யோகி, ஒரு சேர் போடுங்க. வா யோகி, மேல வாயா. ஒண்டர்ஃபுல் ஆக்டர் அவரு,
அண்ணா, கண்ணாடி போடு, கண்ணாடி போடு.
வெரி
அதான் தெரியாது.
வெரி குட் பர்ஃபார்மர். உட்காருங்க. ஸோ எப்படியே நான் ஒவ்வொருத்தரையா சொல்லிட்டு வரேன். அண்ட் இப்போ வந்து மந்த்ரா மேம் வந்து இங்கே இருக்காங்க அப்படின்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் இங்கே வந்து மந்த்ரா மேம் எங்கே தான் தேடிட்டே இருந்தேன். நானும் தங்கதுரை அவர் மாதிரி தான். ஓகே, அந்த அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து அந்த ட்ரெய்லர் போட்டதுக்கப்புறம் ஆர் வி உதயகுமார் சார் சொன்னார், நீயும் படத்தில் நடிக்க வைப்பா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க சீன் பார்த்தா அவங்க எல்லாரையும் அரைஞ்சிட்டே இருக்காங்க. அதை பார்த்து தான் அவர் நீயும் உன் படத்துல சேர்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னாரான்னு தெரியல. அந்த அளவுக்கு என் மேல உங்களுக்கு அன்பு இருக்கு sir. Thank you, thank you Mantra ma'am, welcome back again. And உங்க ஃப்ரேம் பார்க்கும்போது நீங்க இப்போ விட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்து நடிக்கிற மாதிரி இல்லை, அப்படியே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. Thank you so much. And Subramaniam Siva sir என்னன்னா வந்து காதல் படத்தை பத்தி பேசிட்டாரு. உண்மையிலேயே அவர் சொல்றது கரெக்டு தான். அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கே வந்து ஏக் துஜே கே லியே மாதிரி ஒரு படம் தமிழ் நடிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா என்னன்னா இந்த விஷயம் கேட்டோன்னா ப்ரொடியூசர் என்ன பார்க்கவே இல்லை பாருங்க. ஏன்னா வந்து அதோட ஒரு பெரிய காமெடி படம் எதுவுமே இருக்காதுன்னு அவருக்கு தெரியும். ஓகே, ஸோ வேணாம் சார், நம்ம வேற சார் இது sir.
ரீமேக் பண்ணலாம். Remake பண்ணலாம்.
Okay sir, thank you sir. And இப்போ ஆர்வி உதயகுமார் சார் அவர் 10 மினிட்ஸ் நாங்கள் கீழே உட்காந்து பேசியிருந்தோம். என்னன்னா இவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில சாதிச்சவங்க, லெஜெண்டரி. என்ன ஒரு டேலண்ட்டு அவர் பாருங்க. அந்த நிலவே முகம் பார்த்த அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு வந்து எப்படி ஷூட் பண்ண அப்படின்னு சொன்னாரு. சார் ஹேட்ஸ் ஆஃப் சார், அதெல்லாம் சாதாரண விஷயம். ஏன்னா ராஜா சார் பத்தி அவர் சொல்லும்போது சொன்னாரு, உணர்வுபூர்வமா ஒரு இசையமைப்பாளருக்கும் ஒரு லிரிசிஸ்டுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருந்தால் தான் அந்த மாதிரி பாட்டு வரும் அப்படின்ட்டு. உங்க சாங் ஒவ்வொன்றும் ஜெம் சார். எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு என்னன்னா, ஒரு பாட்டு கேட்டால் அந்த பாட்டு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். நான் அந்த பாட்டு எனக்கு இப்போ ஓடிட்டே இருக்கு. அது நீங்க கொடுத்த சாங்ஸ் தான் சாதாரண சாங்ஸ், இன்னும் எக்ஸ்ட்ரானரி சாங்ஸ். அண்ட் நான் திருப்பி வரேன். அதுக்கப்புறம் வந்து பேரரசு சார் வந்து ஒரு விஷயம் சொன்னாரு. இல்லை, அவெல்லாம் ப்ரூவ் பண்ண டைரக்டர் எவ்வளவு ஹிட்ஸ் கொடுத்துருக்காங்க.
அவர் சொன்னார், ரொம்ப thanks அப்படின்னாரு. என்ன சார் அப்படின்னா, இல்லை இந்த படத்துக்கு நீங்கள் வந்ததுக்கு thanks. இங்கே இல்லை, கீழே சொன்னார். ஏன்னா நாங்கள் வந்து இந்த வேலையாக வச்சிருக்கோம், நிறைய சின்ன படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து வேலையாக வச்சிருக்கோம். சொல்லுங்க, எத்தனை டைரக்டர்ஸ் இருக்காங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதிரி வந்து மற்ற படத்தை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. உண்மையில hats off to you sir. And நான் வந்து இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவங்க வந்து ரொம்ப பேஷனோட பண்றாங்கன்னு நினைச்சேன். அப்புறம் இங்க வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, அவர் மந்த்ரா மேடம் பக்கத்துலயும் இவர் ஹீரோயின் மேடம் பக்கத்துல உட்காரத்துக்காக நடுவுல நம்மள உட்கார வைக்கிறதுக்காக தான் இவ்வளவு பேசிருக்காங்க அப்படின்ற விஷயத்து. ஸோ சார், நான் என்ன கெஸ்ட்னாங்க, நான் யார் பக்கத்துல உட்காந்துருக்கேன் பாருங்க, ரெண்டு பேர் நடுவில் நான் உட்காந்துருக்கேன். சார் உங்க ஸ்டோரி பயங்கரமா இருக்கு. ஆனா நான் ரொம்ப சிரிச்சேன் அவர் பேசுற பேர் சார் வந்து இவ்வளவு ஹிலேரியஸான ஒரு ஹியூமர் ஸ்பீச் வந்து ரொம்ப நாள் ஆச்சு சார் கேட்டு, ரொம்ப ஜாலியா இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட் அந்த ஆக்டர்ஸ் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க பிரதர், பின்னாடி எல்லாருமே. அண்ட் டான்ஸ் மாஸ்டர் அவங்க வந்து என்னை மட்டும் பார்க்காம போயிட்டே இருக்காங்க, புரியுது இல்ல? எல்லா டான்ஸ் மாஸ்டருக்கும் அந்த பிரச்சனை இருக்கு என்னை பார்த்தாலே, ஓகேங்களா? ஸோ என்னன்னா என்னை பார்த்து ஒருத்தர் யாருன்னா பயப்படுறாங்கன்னா அது டான்ஸ் மாஸ்டர் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா வந்து நான் ஆடுற ஸ்டெப் என்னாலே ரெண்டாவது தடவை போட முடியாது. ஓகே, அது வேற அவங்க பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, பின்னாடி இருக்க டான்சஸ் அவர் என்ன பண்றாரோ ஃபாலோ பண்ணிக்கிங்க அப்படின்வாங்க. அதுல ரெண்டாவது டேக் போடும்போது வேற மாதிரி வரும். ஒரு தடவை எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க பக்கத்துல, எப்படி சார் நீங்க ரைட் கால் எடுத்து ரைட் கையை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாங்க. இப்ப தெரிஞ்சா சொல்ல மாட்டேனாப்பா, அது தானா வருது. எப்படி டான்ஸ் வந்து ஒரு கிஃப்ட் சார் எனக்கு. அந்த வேலை மொத்தம் இது வரைக்கும் நம்ம படம் பார்த்தது இல்லை, அதனால நான் சொல்றத சீரியஸா எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து படத்துல நடிச்ச ஹீரோ அவர் வந்ததுலேருந்து இது வரைக்கும் நான் பார்க்கறேன், இன்னும் கேரக்டராகவே இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை பார்த்து அவர் சிரிச்சது இப்பதான் சிரிக்கிறாரு, இப்ப கூட சிரிக்க மாட்டாரு, இன்னும் வந்து அந்த ஆக்ஷன்லயே தான் இருக்காரு. ஆனா லண்டன்ல இருந்து வந்திருக்காரு, ஒரு பேஷன் தமிழ் படத்துல வந்து நடிக்கணும், பேர் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல. உண்மையிலே all the best brother, all your hard work will definitely pay off. And heroine Janani madam, and Perarasu sir சொன்ன மாதிரி எல்லா ஃபிலிம்லேயும் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அண்ட் நிச்சயமாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அண்ட் இந்த படத்தோட டைரக்டர் நவீன், கங்க்ராச்சுலேஷன் பிரதர். என்னன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க நிறைய பேர்ல, நவீன் அப்படின்னா கை தட்டுறது. ஓகே ஓகே, சரி இதெல்லாம் மறந்துட்டோம்னா நவீன் அப்படின்னா போதும். So very good. So Naveen திருப்பியும். ஸோ நவீன் என்னன்னா, ஒரு படம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நம்ம எந்த மாதிரியான ஜானர் வேணா எடுக்கலாம். இப்போ வந்து இருக்கிற ஜானர் வந்து வேற மாதிரி ஜானர். ஆனால் இந்த படம் நான் பார்க்கும்போது எஸ்பெஷலி வந்து based on real life events அப்படின்னு போட்டாங்கல்ல, அப்படின்னும் போது எனக்கு ஒரு காதல் படம் பார்த்த ஒரு ஃபீல் வருது. ஏன்னா அது ரியல் லைஃப் ஈவெண்ட் அப்படின்னும் போது. ஸோ பாலாஜி சக்திவேல் சார் வந்து நம்ம எல்லாரையும் வந்து ரொம்ப ஹாண்டிங்காக அது வந்து நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு படமா இருக்கும். அது மாதிரி இந்த படமும் ஒரு பெரிய படமா இருக்குன்றது வாழ்த்துக்கள் பிரதர். ஆல் the best உங்களுக்கு. ஓகே.
அந்த வேற யார் பேர் நான் மறந்துட்டேன்னா, Venkat sir, Venkat sir, thank you sir. இந்த படத்துக்கு நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு தெரியும். அண்ட் டே நைட்டாக தூங்காம all the best sir. Thank you sir, thank you. So மற்றபடி ஒன்றுமே இல்லை. Thank you so much. And already உங்கள் எல்லாருக்குமே ஒன்ஸ் மோர் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நேற்று தான் திருப்பி அந்த தேட்டர்ஸ்லாம் முடிச்சுட்டு வந்தோம். அண்ட் ராம் சார் எப்படின்னா வந்து படத்தில் கூட என்னை இப்படி மலை ஏற விடல, மரம் ஏற விடல. படத்துக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் என்னை தேட்டர் தேட்டராக ஏற விட்டு இன்னைக்கு வந்து நான் எங்கே இருக்கேன்னு தெரியாமே அந்த அளவுக்கு என்ன ஒரு பொசிஷனில் சர்க்கஸ் ஜோக்கு அந்த குரங்க கூட்டு போவாங்களா ஒரு ஏரியாவா, இப்போதான் சென்னைக்கு திருப்பி கூப்பிட்டு வந்திருக்காரு. இப்போ என்ன பயம்னா இன்னும் ஃபோன் பார்க்கல, ஃபோன் பார்த்தோன்னா கிளம்பி வந்துருங்க அப்படின்ற மாதிரி. ஹைதராபாடா?
இல்லை, எங்க இருக்கீங்கன்னா தேட்டரில் தான் இருக்கேன்.
இல்லை சார், அவர் ஒரு தேட்டர் வச்சிருக்காரு, அவருக்கு லிஸ்ட்டு. அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. பட் I'm very happy. உங்களோட எனக்கு இந்த சப்போர்ட்ன்ற வார்த்தை அவ்வளோ விருப்பம் இல்லை. Your love, thanks for your love. நீங்கள் இல்லைன்னா அந்த படம் வந்து அவ்வளோ உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னும் நிறைய பேர் என் மேலே கோவமா இருக்கீங்க. நிச்சயமா அந்த ரிவ்யூஸ் மேடம் படிச்சிடுறேன் ரிவ்யூஸ். ஓகே, thank you. அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள் வந்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை. And please encourage this new team. I have a strong feeling இவங்க எல்லாமே வந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அண்ட் இந்த மாதிரி இருக்க படத்துக்கும் இனிமே வரப்போகிற படத்துக்கும் thank you. Udhayakumar சாருக்கும் பேரரசு சாருக்கும் ரொம்ப நன்றி. நைட்டு 9 மணிக்கு கூப்பிட்டு காலைல என்ன படம் தெரியாமே வராங்கன்னா உண்மையிலேயே வந்து அவங்கள உண்மையிலேயே பாராட்டணும். ஆனால் இங்கே வந்தோன்னு தான் தெரிஞ்சது எதுக்காக வந்தாங்கன்ற ஒரு விஷயமும் மந்த்ரா மேம்க்கும் ஜனனி மேம்க்கும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசி கலாய்ச்சிக்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு. And apart from all this things, need your wishes and blessings always sir. Thank you so much. Love this team. All the best.